செந்தில் பப்ளிக் பள்ளியில் நவராத்திரி திருவிழா. அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளியில் நவராத்திரி விழா இன்று இனிதே துவங்கப்பட்டது. முப்பெரும் தேவியரான துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதியை வழிபடும் விழா நவராத்திரி. முதல் நாளான இன்று துர்கை கலசம் வைத்து மங்கள ரூபிணி பாடலுடன் வழிபாடு தொடங்கப்பட்டது. முழு முதற் கடவுளான விநாயகரில் தொடங்கி அஷ்டலட்சுமிகளும் தச அவதாரங்களும் கிருஷ்ணரின் கோபியர் நடனத்துடன் கூடிய எண்ணற்ற கடவுள் சிலைகள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. இந்த விழாவில் செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர் மற்றும் தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு பி செந்தில் முருகன், பொறுப்பாசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் என இவ்விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவானது 9 நாட்களுக்கு நடைபெறும்.
தமிழ் மொழி காத்த தலைவனையா, ஞான பழம் கேட்ட குழந்தை ஐயா, அப்பனுக்கு பாடஞ்சொல்லி ஆறுபடையாட்சி செய்யும் ஏசாமி முருகனையா. வெற்றிவேல் முருகனுக்கு. சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆமா
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆஹா சுப்பிரமணிய சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகர.
என்பார், கதிர்காம கந்தன் என்பார், கதிர்வேல சுவாமி என்பார், சேனாதிபதி என்பார், கதிர்வேலன் என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் என்பார். சூரனை கூறு போட்டவனாம், சுனாமியை விரட்டி விட்டவனாம், போகர் கொடுத்த பொக்கிஷமாம், பஞ்சாமிர்த பிரியனாம், பத்துமலை சுவாமியாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
ஆஹா தமிழ் செல்வன் என்பார், சத்குணசீலன் என்பார், மயூர வாகனன் என்பார், மருதமலை ஆண்டவன் என்பார், சென்னிமலை சுவாமி என்பார், சிவன்மலை வேலா என்பார், ஞானவடி வேலன் என்பார், வேலாயுத சுவாமி என்பார், தேவாதி தேவன் என்பார், ஸ்கந்த குரு என்பார். அவ்வையிடம் ஆசி பெற்றவனாம், அப்பனுக்கே பாடம் சொன்னவனாம், கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனாம், தேன் தமிழ் காத்த தெய்வமாம், மயூர வாகனத்தில் வருபவனாம், சித்தாதி சித்தனாம், சஷ்டி கவசம் கொண்டவனாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா முருகன்.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
ஆஹா ஆஹா. குன்றக்குடியான் என்பார், பழனிமலைநாதன் என்பார், வடபழனி ஆண்டவன் என்பார், சரவண பவன் என்பார், நிமலன் சுவாமி என்பார், தண்டாயுதபாணி என்பார், கலியுகவரதன் என்பார், வெற்றி வடிவேலன் என்பார், வீரவடி வேலன் என்பார், மரகத வண்ணன் என்பார். ஞானப்பலம் கேட்டவனாம், நம்பினோரை நாடுபவனாம், காவடி பிரியனாம், ராஜ அலங்காரம் கொண்டவனாம், ஆண்டியாய் நின்றானாம், ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
ஆஹா ஆஹா.
நெற்றிக் கண்ணில் பிறந்தவனே உன்னை சுத்துதையா மக்கசனோ, எட்டு திக்கும் தமிழ் காத்த பேரழகா அருமையா.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
சூரனையே வேறறுத்த சுப்பிரமணி நீதானையா, கடலலைய விரட்டி விட்ட செந்தூர் வடி வேலனையா.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
திண்டாட்டமே இல்லாமலே மக்க கொண்டாட்டமா வாழ வைக்கும் பட்டாரமா பழனியில உலகை நின்றாடும் ஆண்டவனே.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
பாலா. வீரவேல் முருகனுக்கு கந்த சஷ்டி கவசப்படி உன்னை பிடிச்ச பிடி நொறுங்கும்படி கந்த வேலங்காலம் பிடி நாம நினைச்சதெல்லாம் நடக்குமடி.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
வா முருகா வேல் முருகா வா முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகனுக்கு அந்த வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
பூமி எங்கும் கோயில் கொண்டாள் ஆயிரம் கண்ணுடையாள். சாமி ஒன்று உண்டு அவதால் ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள்.
எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. உன் திருநாமமே இங்கு பல கோடியே, அதில் எதை சொல்லி நான் அழைப்பேனோ? எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. காமாட்சி காயத்ரி முக்கண்ணி சாவித்ரி சரஸ்வதி காமேஸ்வரி ஈஸ்வரி தாரணி பூரணி புவனேஸ்வரி பரமேஸ்வரி ஜெகதீஸ்வரி அகிலாண்டேஸ்வரி பார்வதி ஆனந்தி மாதங்கி பஞ்சாட்சரி வேதாளி சுந்தரி துரந்தரி ஆதீஸ்வரி கௌமாரி வாராகி சாமுண்டி மகிஷாசுரமர்த்தினி. உன் அருகில் வேங்கை நஞ்சுடைய நாகம் சீறி வரும் செம்மம் கோரமுக மகிஷம். அம்மா உன்னை கண்டதும் இவைதான் அடங்குமே எங்கள் மனக்குரங்குக்கே இந்த ஆட்டம். எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. உடுக்கை ஒலி ஓசை, மணி விளக்கு பூசை, மனமுருகி தாயே உனை வணங்க ஆசை. உந்தன் கருணை உள்ளம் நல்ல யமுனை வெள்ளம், அதில் நீராடி கரை சேர வந்தோ. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே.
பரவாயில்ல பரவாயில்ல, வைங்க வைங்க வைங்க.
ஸ்ரீதேவி கமலையே விமலையே அமலையே மங்களே சாந்தினி சங்கரி சுமங்கலை திரிபுர சுந்தரி ஸ்ரீகாளி ஸ்ரீ துர்கா நாராயணி பிராமணி பகவதி மூகாம்பிகே வேதாந்தி மகேஸ்வரி அபிராமி மூகேஸ்வரி வேதேஸ்வரி அகிலேஸ்வரி வேதரூபிணி வேதேஸ்வரி சாரதே தேவேஸ்வரி வாகேஸ்வரி கராளி உமா மகேஸ்வரி. சந்நிதியில் நுழைந்தால் தேகம் சிலு சிலுக்கும், அழுத விழி நீரை தாயின் விரல் துடைக்கும். அம்மா திரிசூலினி நீயே ஜெகத்காரணி, இங்கு நீ இன்றி நான் இல்லை தாயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. சூலம் என்னும் வடிவம் மூர்த்திகள் தரிசனம் புரளும் ஐந்து சடையும் பூதங்களின் ரூபகம். அம்மா உருவாக்குவாய் என்று அழுத்தாடுவாய் என்று பக்தர்களை காப்பவளும் நீயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. வைஷ்ணவி கோமதி பீஜாட்சரி தாட்சாயணி ஏகேஸ்வரி குமாரி பைரவி ஓங்காரி சிவேஸ்வரி விசாலாட்சி மீனாட்சி ராஜேஸ்வரி ஜெயதேவி ஜெயேஸ்வரி ஜெகன்மோகினி இந்திராட்சி புவனேஸ்வரி புராந்தகி பரிபூரணி பரமேசி ஜெகம்பவி குண்டலினி காராளி கருமாரி மகமாயி சர்வசைலேஸ்வரி தர்ம சம்வர்த்தினி. அழுகையுடன் ஜனனம் என்று வாரை சலனம் தாங்கவில்லை சோகம் சரணம் உந்தன் பாதம். அம்மா என்னை காக்கவே ஒரு கணமாகுமா, உடன் வருவாயே உலகாளும் காளி. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. வெள்ளியங்கிரி அன்று ஒரு நடனம் கலியுகத்தை காக்க இன்று உடன் வரணும். அம்மாழுதேனம்மா உன்னை தொழுதேனம்மா, உன் துணையோடுதான் எங்கள் வாழ்க்கை. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. தீர்த்தேஸ்வரி தந்திரேஸ்வரி யந்திரேஸ்வரி யதீஸ்வரி சக்தேஸ்வரி பீடேஸ்வரி ஜெயேஸ்வரி தத்தேஸ்வரி தர்மேஸ்வரி சப்தேஸ்வரி ஏகேஸ்வரி ஏகாட்சரி நாதேஸ்வரி விஸ்வேஸ்வரி தீட்சேஸ்வரி தீரேஸ்வரி யோகேஸ்வரி வர்ணேஸ்வரி வாமேஸ்வரி காலேஸ்வரி வீரேஸ்வரி மகாசக்தி காத்யாயனி ஜுவாலாமுகி அன்னபூரணி ஞானாம்பிகே அஷ்டலக்ஷ்மி. வலது கையில் சூலம் இடது கையில் டமருகம் வில்வேல் சக்கரம் கொடுவாள் கொண்டே அவள் தோன்றுவாள். சிங்கமுதுகின் மேலே அன்னை அவள் தோன்றுவாள். அந்த அன்னைக்கு தான் இன்று பூஜை.
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.
ஸ்ரீ ஸ்ரீனிவாசம் ஸ்ரிதபாரிஜாதம்
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
விஸ்வஸ்மை நமः ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
விஷ்ணவே நமः ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
வஷட்காராய நமः ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
பூதபவ்ய பவத்பிரபவே நமः
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
பூதகிருதே நமः ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
பூதभृते நமः ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
பாவாய நமः ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
பூதாத்மனே நமः ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
பூதாத்மனே நமः ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
పరమాత్మనే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ముక్తానాం పరమాయ గతయే నమః.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
అవ్యయాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
పురుషాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
సాక్షిణే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
క్షేత్రజ్ఞాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
అక్షరాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
యోగాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
యోగవిదాం నేత్రే నమః.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ప్రధాన పురుషేశ్వరాయ నమః.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
నారసింహవపుషే నమః.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
శ్రీమతే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
కేశవాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
సర్వస్మై నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
శర్వాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
శివాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
స్థాణవే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
భూతాదయే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
నిధయే వ్యయాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
సంభవాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
భావనాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
భర్త్రే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ప్రభవాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ప్రభవే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ఈశ్వరాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
స్వయంభువే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
శంభవే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ఆదిత్యాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
పుష్కరాక్షాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ధాత్రే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
విధాత్రే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
హృషీకేశాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
పద్మనాభాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
అమరప్రభవే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
విశ్వకర్మణే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
మనవే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
స్థవిష్ఠాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
శాశ్వతాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
కృష్ణాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ప్రతర్ధనాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
లోహితాక్షాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
పవిత్రాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ఈశానాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ప్రాణదాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ప్రాణాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
జ్యేష్ఠాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
శ్రేష్ఠాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ప్రజాపతయే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
భూగర్భాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
మాధవాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ఈశ్వరాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
విక్రమిణే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ధన్వినే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
మేధావినే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
విక్రమాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
క్రమాయ నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.